Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே வந்து செட்டில் எதிர்பார்த்துருந்தோம், எல்பி மேம்க்கு வந்து கேக் வெட்டினாங்களா வெட்டினாங்களா அப்படின்ற மாதிரி, நம்ம டீம் சைட்லேருந்து பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே இருந்தது. பட் எல்லாருமே வந்து வீக் ஆஃப் ஃபேன்ஸ், அதோ அவங்க வந்து சென்ட் பண்ணி அந்த கேக்லாம் வந்து வெட்டியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ரெண்டு மூணு கேக்காக வந்து டைவர்ட் ஆகி போச்சு. பட் டீம் சார்பாக நம்மளுடைய ஹீரோனை வச்சு வெட்டினாங்களா அப்படின்றது இது வரைக்கும் அப்டேட் இல்லை. பட் இவங்க சைட்லேருந்து, அதாவது பிரவீன் பெர்னாட் சார் வீட்டிலேருந்து மேடம் அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேக் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு டெசர்ட் மாதிரி வந்து ஒரு த்ரீ பேக்காக செஞ்சு அது சுவாமிக்கு லட்சுமி பிரியாவுக்கு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து அவர் வீடியோ மேக் பண்ணியிருக்காரு. சுவாமி வந்து எடுத்தோடனே ஒன்று ஓப்பன் பண்ணி அவர் ஃப்ளோவில் போக சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. சூப்பராக இருக்குது. மேலே க்ரீமி வந்து கம்மியாக இருக்குது, வீட்டுக்கு வந்தால் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் மேடம் சார் சொல்லியிருந்தார். இது என்ன ஸ்ட்ராபெரியா, இது என்ன அது ஃப்ரூட் மாதிரி இருக்குது அப்படின்னு ஸோ பேசிவிட்டு அவருடைய டப்பா அவர் ஃபினிஷ் பண்ண போகிற இடத்துல வந்து இன்னும் ரெண்டு இருக்குது, அது எனக்கு மட்டும்தான் அப்படி நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்பிஎம்ஐ வந்து க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்தாங்க. என்னம்மா பெண்மைன்னா பெண்மை தான் செஞ்சே கொடுத்தது அப்படின்ற மாதிரி நம்ம லட்சுமி பிரியா சொன்னாங்க. பெண்மை செஞ்சாங்கம்மா, ஆனால் விட்டு தரணும் மனப்பான்மை இல்லையே, நீ இருக்க மூணுத்தையும் அமுக்க பார்க்குறியே. ஆமாம், டெசர்ட் நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நான் எல்பி உமன் இல்லை, எல்பி பொண்ணு இல்லை, எல்பி அப்படின்னு வந்து சொல்லி சூப்பராக கம்மியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் சாமிநாதன் போயிட்டு அதை ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டார். என்ன எடுத்துகிட்டு வந்தோடனே அவருடைய சிஷியன், அதாவது எல்பியோட சிஷியன் அங்கே ஆக்டரில் இருக்கிறாங்க இல்லையா, அங்கே இருக்கிறவங்கள வச்சு அதை வாங்கிடுப்பா அப்படின்னு சொல்லி சாமி அவர்கிட்ட கொடுத்து அவர் எடுத்து வந்து மறுபடியும் பையில வச்சுட்டாரு. திரும்ப அவர்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பிரவீன் சார் வாங்கி சாமிகிட்ட கொடுத்துட்டாரு. சாமி அதை ஓப்பன் பண்ணி ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிட்டாரும், எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு cute conversation hero and heroine அவங்களுடைய மேக்கிங் சீனை தான் வந்து அவர் வீடியோவாக வந்து போட்டிருக்காரு. நீங்களாம் முடிஞ்சால் யூடியூப்பில் போய் பாருங்கள், சரிங்களா? இந்த இதுதான் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க டப்பா ஓப்பன் பண்ணி அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுவாமி சார் அதை வந்து நெருங்கி வாங்குற மாதிரி ஒரு சீன்ஸை தான் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, சீரியலில் இந்த சீன் வந்து இந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.